கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 22/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை துதியை, காலை 10 மணி 46 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை திருதியை. பூராட நட்சத்திரம் அதிகாலை 4 மணி 7 நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். தியாகியம் 15.23 நாளிகைக்கு மரண யோகம், 57.46 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் காளிங்க நர்த்தன காட்சி. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம். இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரோஹிணி நட்சத்திரம் அதிகாலை 4 மணி 7 நிமிடங்கள் வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். திதி திருதியை. இன்று சூரிய உதயம் காலை 6 மணி 25 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 4 நாளிகை 24 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உதவி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆக்கம், கடகம் தேர்ச்சி, சிம்மம் ஆர்வம், கன்னி நன்மை, துலாம் பாராட்டு, விருச்சகம் சிந்தனை, தனுசு அமைதி, மகரம் பாசம், கும்பம் விருத்தி, மீனம் பரிசு.